அருகோலை பகுதியை சார்ந்த மூர்த்தி. இந்த தம்பிக்கு நல்லா விளையாடிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் பலவீனப்பட்டு சுருங்க ஆரம்பிச்சது. நல்லா விளையாடிட்டு இருந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அப்படின்னா அந்த முறையான சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி கை காலெல்லாம் அப்படியே சுருங்க ஆரம்பிச்சு. இவனுக்கு மட்டும் இல்லை, இவங்க தம்பிக்கும் ஒரே குடும்பத்துல 2 பேருக்குமே கை கால்கள் அப்படியே சுருங்க ஆரம்பிச்சு. இதை வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா தசை சிதைவு நோய் அப்படின்றாங்க. அதாவது நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க, அப்படியே கை கால்கள்லாம் சுருங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அவங்களால அவங்க வேலையை செய்ய முடியாது, நடக்க முடியாது, தன்னுடைய சொந்த கடமைகளை கூட நிறைவேற்ற முடியாத நிலைமை. இந்த பிள்ளைங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. அப்பாவுக்கும் ஓரளவு மனநிலை சரியில்லாத ஒரு ஆள். இந்த 2 தம்பிங்களில் ஒரு தம்பி இறந்து போயிட்டான், கிருஷ்ணன் அப்படிங்கிற தம்பி இறந்து போயிட்டாரு. இப்போ இவர் மட்டும்தான் உயிரோட இருக்கிறாரு. இவனுடைய சகோதரி தான் இந்த தம்பியை பத்திரமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இந்த பையனோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கு நான் கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும்போதே இந்த வீட்டில் இருக்கிற தம்பி கூப்பிட்டே இருக்கிறான், அக்கா என்னால் படுக்க முடியல, நிமித்து வைக்க வாக்கா, என்னால் இருக்க முடியல, நிமித்து வைக்க வாக்கா. அப்படின்னு நான் கேட்டேன், என்னம்மா அப்படின்னா, அண்ணே அவன் படுத்த படுக்கையில இருப்பான், இல்லைன்னா இருந்தபடியே இருப்பான். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நான் அவனை இடத்த மாற்றி மாற்றி உட்கார வைக்கலன்னா அவன் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பான், இல்லைன்னா கூப்பிட்டுட்டே இருப்பான். என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நான் வீட்டில் மனசார தூங்கி கண்ணை மூடி தூங்கி எத்தனையோ வருஷம் ஆச்சுண்ணே. ராத்திரி தூங்கும்போதெல்லாம் அக்கா என்னை திருப்பி போடுக்கா, அக்கா என்னை நிமித்து உட்கார வைக்கா, அக்கா என்னை பாத்ரூம் கூட்டிகிட்டு போக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நான் கண்ணை மூடி தூங்கி எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த தங்கச்சி கண்ணீரோடு சொன்னாங்க. பாருங்க, இன்னைக்கு நாம ரொம்ப நல்லா இருக்கிறோம், நமக்கு ஒரு குறையும் இல்லை. சில நேரங்களில் நான் ஏன் இந்த வீட்டில் பிறந்தேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட அம்மா அப்பா இருக்கிறாங்க, நான் இந்த வீட்டில் மட்டும் பிறக்கலைன்னா எப்படி எல்லாமும் இருந்திருப்பேன் அப்படின்னு நம்ம பெற்றோரை குறை சொல்கிறோம், இல்லைன்னா நம்ம கூட இருக்கிறவங்களை பார்த்து குறை சொல்ல விரும்புகிறோம் இல்லையா? ஆனால் இந்த தம்பியோட நிலைமை அப்படி இல்லைங்க. யாரையாவது ஒருத்தர் சார்ந்து தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இந்த தம்பியை நம்முடைய அன்பின் உள்ள மூலியமாக நம்ம பராமரிக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் மளிகை பொருட்கள், காய்கறி, அது மட்டும் இல்லாமல் அன்பினியாக ரூபாயும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அநேக நேரங்களில் மருத்துவ செலவு கூட நாம தான் இவங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச காரியத்தை செய்கிறோம். நீங்களும் இந்த காரியத்துக்கு உதவி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். Thank you.
மூர்த்தியா? அப்பா பேரு? உங்க கூட ஒரு அக்கா உண்டோ? அக்கா தானே?
அக்கா.
சரி சரி. அவங்க என்ன பண்றாங்க?
எல்லாரும்
சரி சரி. உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
4வது.
அந்த பிரதர் உங்களை அடிக்கடி வந்து பார்ப்பாங்களா? அவங்கள பத்தி சொல்லலாமா?
காய்கறி மளிகை சாமான் ரூபா தருது.
ஆ. ம் ம்.
நானும் என்னோடய ஃப்ரெண்டுமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போய் பேசிகிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு தான் சொன்னால், இப்படி ஒரு தம்பி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிரச்சனையில் இருக்கிறான்னு சொன்னாங்க. அப்போது நான் போய் பார்க்கலான்னு போனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னா இவன் மட்டும் இல்லை, இவனோட தம்பி அவனும் இதே போல ஒரு வியாதியில தான் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அம்மா இறந்துட்டாங்க.
ஆமாம், சுயநினைவு இல்லாமல்.
ஸோ அவங்க ஏற்கனவே அவங்க உடம்பு சரியில்லாமல் சுயநினைவு இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வேற ஒரு வீட்டிலேருந்து மாறி இங்கே வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு மாதந்தோறும் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறி, இது போக அன்பு ரீதியாக ரூபாய் எங்களால் கிடைக்கிற ஒரு தொகையை கொடுத்து, அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இவனோட தம்பி, சின்ன தம்பி வந்து திடீர்னு செத்து போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கு ஈமச்சடங்குக்கான எல்லா உதவியும் நம்ம தான் செஞ்சோம். ஸோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த குடும்பத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவனுக்கு ஒரு அக்கா உண்டு. அந்த அக்கா வந்து சின்ன ஒரு வேலை பார்க்குறாங்க. ஒரு தடவை மொட்டை மாதிரி அடிச்சு விட்டேன். இல்லை மக்களே,
ஆமாம்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே நான் தான் முடியெல்லாம் வெட்டி அடிச்சு விட்டேன்.
ஆமாம்.
ஸோ இந்த குடும்பத்தோட நானும் ஒரு என்னை வந்து ஒரு அந்நியனா பார்க்கல, ஒரு பிள்ளைய தான் அவங்களும் பார்க்குறாங்க. நானும் இவங்களை நேசிக்கிறேன். ஏதோ எங்களால் முடிஞ்ச இந்த அன்பின் உள்ள மூலியம் சார்பாக சின்ன சின்ன உதவிகளை நாங்கள் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என் கூட சகோதரர்கள் எல்லாரும் வந்து முடிஞ்ச உதவிகளையும் செய்கிறாங்க. என்னோட ஆசையெல்லாம் இந்த பிள்ளைங்களும் இந்த குடும்பமும் இந்த சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு வரணும். என்னுடைய சகோதரிக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை அதை நாங்கள் தான் நடத்தி வைக்கணும்னு பார்க்குறோம்.